எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னா Mahindra four seven five D I Bhoomiputra மாடலுங்க. எம்கேஎம் இன்ஜினுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra four seven five D I Bhoomiputra இந்த டிராக்டரோட மாடல் பற்றி பார்க்க பார்த்து முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra four seven five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. ஓனர் பற்றி உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. இந்த டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளர்ச்சி சிங்கிள் கிளர்ச்சி, பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி எங்களுமே உங்களுக்கு அரிப்பு செருப்பு கிடையாது. ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு டாப்பு அவைலபிளாக இருக்குது. டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் உங்களுக்கு ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினும் நல்லா தெளிவான கண்டிஷனில்ங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே சுத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து ஓட்டி பார்த்து தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க. டிராக்டரோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டு வண்டி நாற்பத்தி ரெண்டு ஹெச்பியில் மகேந்திரா வேணால் நல்லா உங்களுக்கு சூட்டபுளான வண்டிங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு நாகைப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் சொல்லிட்டு இருக்காருங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி டிராக்டர் ஃபோட்டோஸ் மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸோ தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் நாகைப்பட்டினம் மாவட்டங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு நார்மல் பிரேக்குக்கு இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க.